Praise
Praise the Lord. Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாட்களாய் கூட இந்த விசேஷமான நிகழ்ச்சியை நம்ம ஜெபத்தோடு கூட தொடங்க போகிறோம். Praise the Lord. மகா கிருபையும் இரக்கம் நிறைந்தவரே கர்த்தாவே, இந்த மாலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுதும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு நாமத்தொன்றே மகிமைப்படுத்துங்க ராஜா. எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காத போகட்டும் ஆண்டவரே.
Amen.
ஏசப்பா ஆண்டவரே, விசேஷமாக இந்த குடும்பங்களுக்காக நிகழ்ச்சி அங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
இன்னைக்கு அநேக குடும்பங்கள் கர்த்தாவே சீர்கேடான நிலையிலே, சீர்குலைந்த நிலையிலே காணப்படுகிறது.
Amen.
என் தேவ ஆவி அந்த கரம் இறங்கி நீர் ஆளுகை செய்வீராக ஆண்டவரே. நீர் ஆளுகை இல்லாத இடத்திலே ஆண்டவரே எப்படி எப்படிப்பட்ட பிசாசன் உள்ளே வந்தானோ ஆண்டவரே, அப்பேற்பட்ட காரியங்களையும் தேவன் தகர்த்தெறியுங்க ராஜா.
Amen.
நீர் ஆளுகை செய்யுங்க. உங்களுடைய ஆளுகை மாத்திரமே எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. நீங்க பொறுப்படுத்திக் கொண்டு நாமத்திலே மகிமைப்படுத்துங்க.
Amen.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருக்குள்ளும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளிடுங்க, ஒரு அன்பை கட்டளிடுங்க, ஒரு அரவணைப்பை கட்டளிடுங்க.
Amen.
ஏசப்பா நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. குடும்ப உறவை தேவன் தாமே பலப்படுத்துங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
Amen.
ஆமென், ஆமென். Praise the Lord.
Amen.
ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆஹ் நம்ம கடந்த ஒரு சில நாட்களாக நம்ம வந்து எதை குறிச்சு தியானம் பண்ணி கொண்டிருக்கோம்னா, இல்லறம் இறைவனின் பரிசு. ஆண்டவர் இல்லற வாழ்க்கையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இல்லற வாழ்க்கையை பிசாசனும் உள்ள புகுந்து கெடுக்கிற ஒரு காரியத்தை, இச்சை போன்ற காரியத்தை கொடுத்து அஹ் சின்ன பின்னமான சின்ன பின்னமாக ஆக்கி விடுகிறான் என்று அஹ் கடந்த வாரம் நாம் பார்த்தோம். அல்லேலூயா. குடும்ப உறவு என்பது தேவனுடைய திட்டம், குடும்ப முறிவு என்பது பிசாசுடைய திட்டமாய் இருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்த்து வந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஏமே நாம இந்த திட்டத்தை நடக்கிறோம், தேவ திட்டத்தை நாம் நடக்கிறோமா? தேவன் மனிதனுக்கு ஆளுகை தந்தார் என்று நாம் பார்த்தோம். தேவன் மனிதனுக்கு தன்னுடைய சாயலை தந்தார் என்று பார்த்தோம். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று பார்த்தோம். தேவனுடைய பார்வைக்கு எல்லாம் நன்றாய் இருந்தது என்று பார்த்தோம். ஏற்ற துணையை தேவன் உண்டாக்கினார் என்று பார்த்தோம். ஆஹ் காப்புரிமை, அத்தாரிட்டி, ரைட்ஸ், அது தேவன் படைப்புகளை படைச்சு எல்லாவற்றையும் பேரிடும்படியாக ஆதாமுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு ரைட்ஸை கொடுத்தார் என்று பார்த்தோம். அதே அதே போல ஆஹ் நம்ம குடும்ப உறவுல முதலாவது தேவன், பிறகு கணவன் மனைவி என்ற அந்த ஒரு பந்தத்தை தேவன் ஏற்படுத்துகிறார் என்று நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு அந்த இல்லறம் இறைவனின் பரிசு. Praise the எதுக்காக நம்ம இதை பத்தி பார்க்கணும்னா, ஆஹ் ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல இவ்வண்ணமாய் பார்க்கிறோம். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அநேக குடும்பங்களிலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், கணவன் மனைவிக்கு ஆஹ் இருக்கிற அந்த ஐக்கியம், அந்த அஃபெக்ஷன், அந்த லவ் ஆஹ் சரியான முறையில கிடைப்பது இல்லை. நான் இப்போது இங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு புகைப்படம் எனக்கு வாட்ஸ்அப்ல நான் பார்த்தேன். அந்த புகைப்படம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெட்ல வந்து கணவன் மனைவி படுத்துட்டு இருக்காங்க. அப்ப மனைவி கணவன் நோக்கி பார்த்துட்டே இருக்காங்க. இந்த கணவன் என்ன பண்றாருன்னா, செல்போன் நைட் பார்த்துட்டே இருக்கிறாரு, பார்த்துட்டு தூங்கிறாரு. இப்படியே நாட்கள் பொழுது நாட்கள் போய்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் மனைவி இருந்து விடுகிறாள். அப்பொழுது அந்த செல்போனை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? அப்பதான் பாக்குற கையை தடை பகிர்ந்த மனத்துல மனைவி இல்லை, அவர் அழுது கொண்டே இருக்கிறார். ஆகவே அது ஒரு பக்கம் இருக்கு. அதே போல அஹ் ஊர்ல பாட்டி தாத்தா எல்லாம் இருப்பாங்க, எல்லா சொந்தக்காரங்களும் போய் இருப்பாங்க. அப்ப பாட்டியை தாத்தாவை போய் விசாரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, பாட்டி தாத்தா உட்கார வச்சு நல்ல எல்லா பேர பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க, பே- பேரங்க, மகன் மகள் எல்லாம் மருமகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா செல்போன்ல வச்சு பார்த்துட்டே இருப்பாங்க. அங்க போய் பார்க்க யாரை விசாரிக்க போனாங்க? அஹ் தாத்தா பாட்டியை பார்க்க போயிருந்தாங்க இல்லையா? அப்ப ஒரு குடும்ப உறவு என்பது இன்றைக்கு இப்பேற்பட்ட காரியங்கள் ஒரு தடையாக காணப்படுகிறது. அல்லேலூயா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்ப இங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவ திட்டம். இந்த குடும்பத்துல தேவனுடைய திட்டம் வர வேண்டும். ஃபர்ஸ்ட் காட், இரண்டாவது கணவன் மனைவி. அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் பெற்றோர்கள். அப்ப இந்த குடும்ப உறவுல தேவனை தவிர இன்றைக்கு வெளியே போறாங்க, ஆஹ் பழகுறாங்க. அப்ப வெளியே அன்பாய் பேசக்கூடிய, ஆதரவாய் பேசக்கூடிய ஆஹ் நண்பர்களாக இருக்கலாம். அது ஆண் நண்பர்களாக இருக்கலாம், பெண் நண்பர்களாக இருக்கலாம். அப்ப கணவனை காட்டிலும் வெளியே, மனைவியை காட்டிலும் வெளியே ஒரு அன்பு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அங்குதான் அங்கு ஒரு தவறான வழிமுறைகள் போன்ற காரியங்கள்லாம் உருவாக்குறதுக்கு காரணமா இருக்கிறது இல்லையா? அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில வந்து என்னாச்சுன்னா, கணவனும் மனைவிக்கும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த பெண் ஆஹ் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய ஆண் நண்பரிடம் எல்லாவற்றையும் ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணும்பொழுது உண்மையிலேயே அந்த ஆண் நண்பர் நல்லவரா இருந்தா பரவாயில்ல, ஆனால் பாருங்க அவருடைய எண்ணம் அந்த துக்கத்தை விசாரிக்கக்கூடிய நிலைமையில விசாரிச்சு அந்த பெண்ணை என்ன செய்யணும், டேக்கர் அவர் எடுத்துக்க, நான் இருக்கிறேன் உனக்கு எல்லாத்துக்குமே, ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகளா இருக்கு, இருந்தாலும் அந்த திருமணமாகாத ஒரு ஆண் ஆஹ் என்ன பண்றாங்கன்னா, ஆண்டு வேதம் சொல்லுகிறது, உங்கள் உங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே என்று ஆண்டவர் தேவனுடைய வார்த்தை மூலியமா சொல்லுகிறார். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னா, ஏற்படுகிற பிரச்சனைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் யார்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம் என்று சொல்லுவாங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட ஃபர்ஸ்ட் தெரியப்படுத்து, என்ன இருந்தாலும் கர்த்தர் அறிவாரு. உங்க பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் நீங்க ஆண்டவரை நல்ல நண்பரா இருக்கிறாரு இல்லையா? அப்ப பாருங்க, அந்த பெண் அந்த ஆண்மகனிடம் எல்லாவற்றையும் சொல்லும்போது ஒரு நாள் வருகிறது, அந்த ஆண் நண்பர் தன் கணவன் இருக்க வேண்டிய அந்த கட்டிலறையிலே அந்த ஆண் நண்பரை கொண்டு வந்து வைத்து விடுகிறார். அப்ப எந்த அளவுக்கு அவனும் பேசியிருக்கிறான், எந்த அளவுக்கு இவரும் பேசியிருப்பார். ஒரு குடும்ப உறவுல குடும்ப முறிவை ஏற்படுத்துகிற ஒரு காரியம். ஆஹ் இதை பற்றி நான் இன்னும் விளக்கமா உங்களுக்கு சொல்ல விரும்பல, ஆஹ் இதுவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நம்முடைய ஃபீலிங்ஸ நம்ம ஷேர் பண்றது எல்லாமே ஆண்டவர்கிட்ட தான். அவர்தான் நமக்கு நல்ல நண்பன் இல்லையா? அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் ஆண் நண்பர்கள் ஆண் நண்பர்களை வைத்து இருந்தாலே நல்லது. அது ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் இப்படி மாறி மாறி இருக்கிறதுனால ஆஹ் இது ஏற்பட்ட பிசாசானவன் கொண்டு வருகிற ஒரு குளறுபடி, ஒரு முறிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. ஆகவே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. அல்லேலூயா, ஆமென். இல்லறம் என்பது இறைவன் கொடுத்த பரிசு அல்ல. தேர்ட் பர்சனை வந்து எக்காரணத்து கொண்டும் நீங்க உள்ள நுழைக்காதீங்க, அது யாரா இருந்தாலும் சரி. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள பிரச்சனையா தேவ சமூகத்தை போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட முறையிடுங்க. அதை அதை விட்டுட்டு நீங்க மற்றவங்க ஆதரவா பேசுறாங்க, அன்பா பேசுறாங்க போன்ற காரியங்களை நீங்க ஷேர் பண்ணும் பொழுது அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது இல்லையா? அந்த நேரத்துல பாருங்க, அப்ப கட்டின கணவன் வருகிறார். வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த பார்க்கும்பொழுது அந்த கோர காட்சி எப்படி இருக்கும் பாருங்க இல்லையா? உடனே ஒரே பிரச்சனைகள், போராட்டங்கள் ஆஹ் வந்து வருகிறது. அப்ப இப்பேற்பட்ட அந்த முறிவை பிசாசானவன் ஏற்படுத்துகிறார். அப்ப உங்க காரியங்கள், உங்க கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரத்துல ஒப்பு கொடுங்க. தயவு செய்து எக்காரணத்து கொண்டும் யாரும் ஷேர் பண்ணாதீங்க. அல்லேலூயா. அதே போல அந்த பாவ மன்னிப்பு என்று கேட்கிறது சொல்றாங்க. நீங்க யார்கிட்ட கேட்கணும்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்க அறிக்கை செய்து தேவ சமூகத்தை போய் முழங்கால் போயிட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கண்ணீரோடு ஜெபம் பண்ணி, நீங்க ஒரு வேளை தவறு நடந்தால் கூட ஆண்டவரே குற்றம் குறை எல்லாவற்றையும் மன்னிங்க ஆண்டவரே, நீ நான் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவர் சொல்லி நீங்க தேவ சமூகத்தை ஒப்பு ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அப்ப ஆஹ் நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் காட், ஃபர்ஸ்ட் காட், இரண்டாவது கணவன் மனைவி, அதுக்கப்புறம் தான் மற்றவர்கள். அல்லேலூயா. இப்போ நீ குடும்பங்களை அடுத்த பிரச்சனை, இப்போ நண்பர்களை சொல்லும் பொழுது இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகள் வருகிறது. இரண்டாவது தேவன், கணவன் மனைவி, பின்பு பெற்றோர்கள். இப்போ இந்த பெற்றோர்கள் என்று சொல்லும்பொழுது அது மாமனார் மாமியாரா இருக்கலாம், இரண்டு பேருக்குமே நாத்தனாரா இருக்கலாம். அப்ப அவங்க நீங்களும் பிற்காலத்துல வரக்கூடிய ஒரு மாமனாரா ஒரு மாமியாரா வரக்கூடிய ஒரு நிலைமைதான். ஆனா என்னைக்கு நீங்க எப்படி பாதிக்கப்படுறீங்களோ ஃபியூச்சர்ல யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அல்லேலூயா. நீங்க கணவனா இருக்கலாம், உங்க மாம் உங்க அம்மா அப்பா கேட்டு ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை எப்படி சரி பண்ணணுமோ அன்பா சொல்லி எல்லாவற்றையும் சொல்லி அதை சரிப்படுத்தணும். அப்ப அப்பா அம்மா சொல்றாங்க என்று சொல்லிட்டு நீங்க வந்து உங்க ஆண்டவர் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்த ஏற்ற துணைய நீங்க என்ன செய்யக்கூடாது, ஆஹ் கடினமா நடத்தக்கூடாது இல்லைங்களா? ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு காரியம். அதே போல அஹ் இங்க பார்க்கிறோம், ஆஹ் ஆபிரகாம் சாராள் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்ப தேவன் சொல்றாரு, உங்களுக்கு நான் புத்திர சுகத்தை தருவேன் என்று தேவன் சொல்றாரு. அப்ப சாராள் சொல்றாங்க, என் வேலைக்காரி இருக்கா, வேலைக்காரி கிட்ட போயிட்டு என்ன செய்யுது, சந்ததியை உருவாக்கிக்கொள். ஆண்டவர் திட்டத்தை வைத்திருக்கிறார். அப்ப தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கும் பொழுது அப்ப பாருங்க, மனைவிதான் ஏற்ற துணைதான், பட் இருந்தாலும் ஒரு தவறான ஒரு ஆலோசனை கொடுத்து அங்க இப்பேற்பட்ட ஒரு சீர்குலைக்கிற ஒரு காரியம் வருகிறது. அப்ப ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாம் பார்த்து எனக்கு நான் எனக்கு முன்பாக எனக்கு உத்தமனா நடந்து கொள் என்று சொல்லுகிறார். அப்ப பிரச்சனைகள் போராட்டம் வரும்பொழுது என்ன நடக்குது, இவங்க ஆகார் கன்சீவ் ஆயின பிறகு அவங்க நல்ல ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, அவங்க குணாதிசயங்களா மாறுது. அப்ப சாராள் கோவம் வருது. உடனே என்ன பண்ண, ஆபிரகாம் போட்டு ஒரே டைட் பண்ண, நீ போயிட்டு என்ன செய், அவங்க அனுப்பி விட்டுரு, தெருத்தி விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. இவரு என்ன பண்றாங்க, அப்ப அப்பதான் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவர் என்ன செய்யுது, உன் மனைவி என்ன சொன்னாங்களோ அப்ப அதே போய் போய் செய்ப்பா, இப்ப மட்டும் இதுக்கு நீ ஆலோசனை கேட்கிற? ஒரு காரியம் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது தொட தொடக்கத்திலேயே ஆரம்பத்திலேயே போயிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்பது சரியான ஒன்று. அதுக்கப்புறம் போயிட்டு பிரச்சனை வந்த பிறகு போய் ஆலோசனை கேட்டு ஒரு பிரயோஜனமே இல்லை. அதனால நீங்க ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இல்ல குடும்பத்துல பிரச்சனையா உங்க அஹ் நீங்க ஆண் ஆண் நபரா இருக்கலாம், உங்க பாஸ்டர் கிட்ட போய் கேளுங்க. இல்ல நீங்க சகோதரியா இருக்கலாம், நீங்க பாஸ்டர் போயிட்டு ஆலோசனை கேளுங்க. அவங்க உங்களுக்காக ஜெபிப்பாங்க, உங்க திருச்சபையுடைய போதகர் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. நீங்க தேவ சமூகத்தை ஒப்பு கொடுங்க. எக்காலத்துக்கு கொண்டும் தேர்ட் பர்சனை உள்ள நீங்க அலோ பண்ணாதீங்க. அல்லேலூயா. அதே போல ஆதாமும் அவன் மனைவியும் ஆகிய இருவரும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாது இருந்தார்கள். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இப்போ அடுத்த ஒரு காரியம், இந்த இப்பேற்பட்ட காரியங்கள், அதாவது குடும்பத்தில் நடக்கக்கூடிய துக்கங்கள் நிமித்தம் ஷேர் பண்றாங்க இல்லையா, ஆஹ் இது ஒரு ஒரு டைப்பான ஒரு காரியம் இருக்கு. இரண்டாவது, ஆஹ் எல்லாமே பரவலாக சொல்லப்படுகிறது, அஹ் தேவன் ஒரு இணைப்பை கொடுத்திருக்கிறார் இல்லையா. அவங்க நிர்வாணிகளா இருந்து வெட்கப்படாது இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பினார்கள். அப்ப ஆஹ் சரீர பிரகாரமாக ஒரு கணவனும் மனைவி எப்பொழுதும் இணைந்து இருக்க வேண்டும். அந்த குடும்ப உறவு என்பது தேவன் கொடுக்கிற ஒரு திட்டம் இல்லையா? ஆனா இன்னைக்கு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு அன்பு, அந்த ஒரு ஐக்கியம், அந்த குடும்ப உறவு, அதாவது தேவன் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்ப அதாவது அந்த காலத்துல பன்னெண்டு பேர் பெற்று எடுத்தாங்க, அப்புறம் ஆறு பேரு, அப்புறம் அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு மூணு பேரு, இப்போ நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே இருவர் நமக்கே இருவர் ஒருவர், இப்படி சொல்லக்கூடிய ஒரு காரியம் பிசாசுல கொண்டு வந்திருக்கிறான். அதே அப்ப அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சரீர பிரகாரமான ஒரு அஃபெக்ஷன் இல்லையா? ஒரு எப்படி நான் சொல்வது, இது நேரடி ஒளிபரப்பா இருக்கிறதுனால ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டுமோ ஆஹ் அவங்க சேர்ந்து இருக்க வேண்டும். அது சரீர பிரகாரமா இருந்தாலும் சரி. அப்ப அவங்களுக்கு அந்த காரியங்கள் இல்லை. இல்ல பாஸ்டர், ஆஹ் என் மனைவி ஆஹ் ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் கிடையாது, எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அநேக பெண்கள் தவறு செய்வதற்கு ஆஹ் பெண்கள் காரணமா இருக்கிறாங்க. சில பேர் இருக்கிறாங்க, ஆஹ் ஃபர்ஸ்ட் மாதிரி எங்க கணவர் என்கிட்ட அன்பா நேசிக்கிறதே கிடையாது, அவங்க ஆபீஸ் போறாங்க வராங்க, டயர்டா படுத்துக்கிறாங்க, ஒரு குடும்ப உறவு என்பதே கிடையாது. அப்ப ஆஹ் அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அப்படி மாறி மாறி இந்த காலகட்டத்துல இப்படி நடக்கிறது நிமித்தமாக ஒரு சரியான ஒரு அஃபெக்ஷன் இல்லாததுனால என்ன ஆகுறது, அந்த அஃபெக்ஷன் மற்ற ஆண் நண்பரிடம் செல்கிறது. நீங்க உதாரணத்துக்கு கணவன் மனைவி இருக்காங்க. அப்ப கணவன் தூர தேசத்துல இருக்கிறாரு, மனைவி இருக்கிறாங்க. அப்ப அந்த மனைவி என்ன பண்றாங்க, கடைக்கு போறாங்க. கடையில வந்து அஹ் கணவன் கிட்ட பேசுவதற்கு ஒரு கடையில போய் போன் பண்றாங்க, பேசுறாங்க, கம்யூனிகேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த க அந்த கடையில இருந்து ஒரு போன் நம்பர் வாங்கிக்கிறாங்க. அப்ப அதுக்கப்புறம் கணவர் வந்து செல்போன் வாங்கி கொடுக்குறாரு. இப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த கடையில போயிட்டு கம்யூனிகேட் ஆனாங்க இல்லையா, அந்த கடைக்கார தம்பியோட இந்த மனைவி கனெக்ட் ஆயிட்டாங்க. அப்ப அவர் கணவர் வரும்பொழுது இதெல்லாம் கேள்விப்படுறாங்க. இதெல்லாம் கேள்விப்படும் பொழுது மனைவி இது மாதிரி இருக்கிறாங்க, எல்லாம் கேள்விப்படா அவங்க அப்படியே துக்கம் தாங்கனாத ஒரு துயரம். கடைசியில அந்த மனைவி கேள்விப்பட்டு அந்த மனைவி சூசைட் பண்ணிக்கிறாங்க. எப்பேற்பட்ட காரியம் பாருங்க. அது ஒரு காரியம் நடக்குது. ரெண்டாவது, சமீபத்துல ஒரு நியூஸ் சேனல்ல பார்த்தோம். அஹ் கள்ள தொடர்பு ஏற்பட்டு அந்த மனைவி பிரியாணி கடைக்கார தம்பியோட கனெக்ஷன் ஆகி அந்த கனெக்ஷன் என்னாச்சுன்னா தன் கணவனுக்கு தன் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு விஷம் ஊற்றி சாகடிக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லையா? அப்புறங்க பிள்ளைங்க எல்லாம் செத்துட்டாங்க. ஆனால் என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, பிள்ளைகளா இறந்து போயிட்டாங்க. கடைசியாக அந்த கணவர் மாத்திரம் உயிர் பிழைச்சிக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப பாருங்க, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சு என்ன பண்றாங்க, அரெஸ்ட் வரைக்கும் போயிடுறாங்க. ஜெயிலுக்கு போய் அந்த அந்த பிரியாணி கடைக்காரன் தம்பியும் இந்த பெண்ணும் ஜெயில இருக்கிறாங்க. பாருங்க, அது இறந்து போனது யாரு, அவன் பெற்றெடுத்த பிள்ளைங்க. அந்த கணவன் உயிர் பழச்சிக்கிறான். சோ இப்பேற்பட்ட சீர்கேடான காரியங்கள் இன்றைக்கு இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப தேவன் இணைக்கிற ஒரு காரியத்தை நீங்க என்ன செய்யக்கூடாது, அல்ல தட்டக்கூடாது. அல்லேலூயா. யார் கணவன் மாம்சத்துல உங்க சரீரம், அவங்க ரெண்டு பேரும் வேற வேற சரீரம் இல்ல, ஒரே சரீரம்.
ஆகவே செக்ஷுவலா கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, நீங்க தூரமா இருக்கக்கூடாது, அன்பா இருங்க இல்லையா? இது ஒரு குடும்ப உறவு, இல்லறம் தேவன் கொடுத்த பரிசு. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால எக்காரணத்தை கொண்டும் கசப்பையோ வெறுப்பையோ காட்டாதீங்க, அன்பா இருங்க, நேசிங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல ஆஹ் இன்னைக்கு அநேக செக்ஷுவலா பாதிக்கப்படுறாங்க இல்லையா? ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும். அதனாலதான் தவறுகள் நடைபெறுகிறது. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. Praise the Lord. இதுல முக்கியமா தேர்ட் பர்சனுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் காட், அதுக்கப்புறம் கணவன், அதுக்கு மனைவி, அதுக்கப்புறம் தான் ஆஹ் பெற்றோர்கள். இது இதுல நீங்க தெளிவா இருங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. ஆஹ் பாஸ்டர்மா, நீங்க அநேக காரியங்கள் இருக்கு. எபிரேயர்ல பார்க்கிறோம், தேவன் குடும்ப அமைப்பை விரும்பி உருவாக்கினார். மேலும் தேவன் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆஹ் வசிக்க விரும்புகிற ஆதியாகமம் மூணு எட்டுல பா- பார்க்கிறோம். குடும்பத்தை குறித்து தேவனுடைய உள்ளத்தை மார்க் பத்து ஒன்பதுல பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு இப்படி வெளிப்படுத்தினார், தேவன் இணைத்ததே மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். அப்ப இன்னைக்கு மனுஷன் உள்ள வந்து பிரிக்கிறான். இன்னைக்கு அநேக குடும்ப பிரச்சனைகள் டைவர்ஸ்ல பாத்தீங்கன்னா கோர்ட்ல கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கிறிஸ்டின்ஸ் தான் கோர்ட்ல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமா, சோ இதனால
இதனால ரொம்ப வேதனைக்குரியதான காரியம். இல்லறம் இறைவனின் பரிசு என்று ஆண்டவர் கொடுக்கிறாரு. அந்த பரிசை அல்ல தள்ளிட்டு என்ன பண்ணுங்க, ஹிந்துஸை விட கிறிஸ்டின்ஸ் தான், தேவனுடைய பிள்ளைகள் தான் இங்க நிக்கிறாங்க, கோர்ட்டு வாசல்ல நிக்கிறாங்க. எதுக்குன்னா எனக்கு டைவர்ஸ் வேணும், எனக்கு விவாகரத்து வேணும். அப்போ இவ்வளவு நேரம் பேசினார் பாருங்க. அப்போ கணவன் மனைவி என்பது ஒரே சரீரம் ஒரே மாம்சமா இருக்கிறாங்க. ஆமென். அப்போ அந்த ஒரே சரீரத்தையும் அந்த மாம்சத்தையும் குற்றப்படுத்தி ஆமென் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சு கொள்ளாமல், ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல், ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஒரு என்ன சொல்ற இப்பேற்பட்ட ஒரு அன்பு, பரஸ்பரமான அன்பு இல்லாதனால காரணத்தினால அந்த குடும்பங்கள் என்ன பண்ணுது, உடைக்கப்படுகிறது. அப்போ அந்த குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போதுதான் மூணாவது நபர்கள் வந்து நம்மள கொலாப்ஸ் பண்ணி அந்த குடும்பத்தை உடைச்சு அப்படி பிரிச்சு எங்க போகணும், கோர்ட்டு வரைக்கும் போயிட்டாங்க. அப்போ கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். அப்போ நம்ம புத்தியா இருக்கும்போது நம்முடைய வீட்டை நம்ம தான் கட்டணும். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறா என்னங்க, வீடு கட்டி நல்லா ஆஹ் நல்லா ஓஹோன்னு வாழ்றது இல்ல. புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை, வீடுன்னா குடும்பம், இந்த குடும்பம், அந்த குடும்பத்தை எப்படின்னா தன் மனைவி, தன் கணவன், பிள்ளைகள் அவர்களை கட்டி அவர்களோடு நம்ம இணைந்து, அல்லேலூயா, அவர்கள் கணவன் மனைவி சந்தோஷமாய் புத்தி உள்ள ஸ்திரீ. அப்போ என்னென்ன குடும்பத்துல தேவைகள், என்னென்ன எங்கெங்க பிளஸ், எங்கெங்க மைனஸ், எங்கெங்க குறைபாடுகள் இருக்கிறதுன்னு அந்த வீட்டுல இருக்கிற பெண்களை தான் கர்த்தர் என்ன பண்ண, நீ போன வாரமே சொன்னேன், இவ்வளவு பெரிய பொ- நான் பொறுப்புகளை யார் கொடுத்திருக்கிறாருன்னா பெண்களாக நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். ஆமே.
அல்லேலூயா. அதனால நம்ம புத்தியாய் நடந்து கொண்டு நம்முடைய கணவனை அனுசரித்து எல்லாவற்றிலையும் நாம் ஒத்துழைத்து, ஏன்னா அவருடைய சரீரத்துல நம்ம எப்படி இருக்குமா இருக்கிறோம். அல்லேலூயா. ஏன்னா தன்னுடைய சரீரத்திலிருந்து விலா எலும்புகளால் நம்ம எடுக்கப்பட்டிருக்கபடியால் அவங்க கூட எல்லாவற்றையும் நம்ம ஒத்துழைத்து, ஆமென், எல்லாவற்றையும் நம்மளுடைய அவர்களுக்கு நம்ம சப்போர்ட்டிங்கா அவருடைய ஊழியத்திலும் சரி, ஆமென், அவருடைய வேலைகளிலும் சரி, குடும்பத்திலும் சரி, ஆமென், அவருடைய கணவன்மாருக்கு நம்ம அனை எல்லா விதத்திலும் சப்போர்ட்டா இருக்கணும். ஜெபிக்கிற குடும்பமா இருந்தா இன்னும் ஜெபிக்கிற கணவனுக்காகவும் மனைவிகளுக்காகவும் ஜெபித்து உங்களுடைய காரியத்தை தேவ சமூகத்துல வந்து கொண்டு வரணும். அல்லேலூயா. அப்ப சொன்னாங்க பாருங்க, மூணாவது நபர்கிட்ட சொன்னதுனாலதான் பிரச்சனை. எது சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்னு அதுவும் இருக்கு. ஆமென். அல்லேலூயா. நம்முடைய பர்சனலுடைய என்னென்ன காரியங்கள் என்ன சொன்னா மூணாவது நபர்கிட்ட சொன்னா அது நம்மளுக்கே வந்து என்ன ஆகுமா, பெரிய ஒரு இழப்பா நேரிடும். ஆமென். அதனால எந்த காரியம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, தெய்வ சமூகத்துல வந்து அப்பா கிட்ட சொல்லும் போது அவர் எல்லாவற்றையும் சரி செய்கிற தேவனா இருக்கு. ஏன்னா அவர் தான் குடும்பத்தை நம்ம அமைக்கிறாரு, அவர் தான் குடும்பத்தை கொடுக்கிறாரு, அவர் தான் இல்லறம் இறைவனின் பரிசு என்பதை அவர் தான் கொடுக்கிறாரு. அப்ப அவருக்கு தெரியும் எங்க எங்க எப்படி எப்படி இருக்குன்னு. அல்லேலூயா. அதனால தயவு செய்து கணவன்மார்கள் இருந்தாலும் சரி, மனைவிமார்கள் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பமே. நம்ம கர்த்தருக்கு பயந்து குடும்பமாய் கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தர் நிச்சயமாகவே உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நல்ல ஒரு அன்பை பகிர்ந்து கொள்ளுங்க, மனவிட்டு பேசுங்க. அல்லேலூயா. கணவன்மார்கள் தயவு செய்து உங்க போன்ல அடிக்ட் ஆகாதீங்க. நல்ல குடும்பத்தோட ஐக்கியமா இருங்க. பிள்ளைகளோட நல்லா பேசுங்க, மனைவியோட நல்லா பேசுங்க. மனைவிமார்கள் நீங்களும் அப்படிதான் உங்க கணவர்கிட்ட நல்லா ஒரு அன்பை ஷேர் பண்ணுங்க. குடும்ப ஜெபம், அல்லேலூயா, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. ஆமென். அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, எங்கன்னா வந்து போங்க, வெளியே போங்க, மனம் விட்டு பேசுங்க. அல்லேலூயா. அப்ப அது மாதிரி பேசும்போது கர்த்தருடைய அவங்க குடும்பத்தை என்ன பண்ணுகிறாரு, ஒரு ஏதாவது ஒரு காரியம் இருந்தா கூட கட்டுகிற தேவனா இருக்கிறார். நீ இப்படி இரு, அப்படி இருன்னு சொல்லுவாங்க. கணவன் அப்படி, நீங்க இப்படி இருங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருவருக்கு ஒரு புரிதலோடு, ஆமென், புரிதலோடு நடக்கும்போது கர்த்தர் இல்லறம் இறைவன் பரிசு அதை அப்படியே அழகா ஆண்டவர் அப்படியே கொண்டு போவார். ஆமென். கர்த்தர் நல்லவர். இதுதான் தேவனுடைய திட்டமா இருக்கிறது. ஆமென். சித்தமா இருக்கிறது. நீங்க ஒரு மனதோடு கர்த்தருடைய சமூகத்துல இருக்கும்போது ஆமென், கர்த்தர் உங்களுக்கு உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அதான் ஆஹ் நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல பார்க்கும்போது பிள்ளைகளும் சுற்றிலும் ஒளிமுறை கன்றுகளை போல இருப்பார்கள்.
கன்றுகளை போல்
ஆமென். ஏன்னா உன் பிள்ளைகள் நீங்க ஒழுங்கா இருக்கும்போது, உங்களுடைய காரியங்கள் ஒழுங்கா இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்களா?
அல்லேலூயா. நம்ம சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளைப் போல வளருவார்கள். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையிலும் கர்த்தருடைய ஆவிக்குரிய காரியத்திலும் கர்த்தருடைய சித்தத்திலும் வளரும் போது ஒளிவு மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். இப்ப நீங்க எப்படி இருக்கும்போது கர்த்தருக்கு பயந்து, ஆமென், எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயந்து எது செய்தாலும் கர்த்தருடைய ஆலோசனைப்படி, அது ஒரு சின்ன காரியம் வந்தாலும் கர்த்தருடைய ஆலோசனைப்படி செய்யும் போது நிச்சயமாக அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். கையின் பிரயாசங்களை நீ சாப்பிடுவாய். அல்லேலூயா. அப்போ நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமுடைய வாழ்வை காண்பாய். அப்ப அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கும் பாருங்க. அப்படிதான் உங்களுக்கு நான் மாத்தணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க இந்த பந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான நேயர்களே, நீங்க இப்ப என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லை, அல்லேலூயா, குடும்பத்துல சண்டைகள், ஆஹ் கணவன் குடிச்சிட்டு வந்து ரொம்ப பிரச்சனை பண்றாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, தேவையில்லாத சண்டைகள் அப்படின்னு இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரிமார்களா இருந்தாலும் சரி, சகோதரிமார்களா இருந்தாலும் சரி, கர்த்தர் நிச்சயமாக உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்துல சமாதானம் கொடுப்பார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அதாவது ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவ திருமணங்கள் உடன்படிக்கை உட்பட்டவைகள். இனிமே நம்ம திருமணம் அஹ் பண்ணும்போது உடன்படிக்கையை நம்ம செய்யறோம் இல்லைங்களா? ஆனா அந்த கிறிஸ்துவ திருமணம் என்பது ஒரு வாடகை ஒப்பந்தம் அல்ல. பிடிச்சா நம்ம வாழ்ந்துக்கலாம், பிடிக்கலாம் தூக்கி போட்டுடலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. இல்ல ஒரு வருஷம் பதினொரு மாசம் அக்ரிமெண்ட் மாதிரி ஆஹ் திருமணம் வாடகை ஒப்பந்தம் மாதிரி திருமணம் நினைச்சுக்காதீங்க. ஆண் திருமணம் என்பது, இல்லறம் என்பது இறைவனின் பரிசு, ஆண்டு கொடுத்த கிஃப்ட். அதை நீங்க உடையாம சிதைக்காம பாதுகாத்துக் கொள்ளணும் இல்லையா? எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் புத்தியில தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத தன் கரங்களில அதை எடுத்து போடுகிறாள் என்று பார்க்கிறோம். அப்ப ஆஹ் ஒரு கணவன் நீங்க நினைச்சா, ஒரு பெண் நினைச்சா நிச்சயமாக எப்படி வேணாலும் நல்லவனை கெட்டவனா மாத்த முடியும், கெட்டவனை நல்லவனா மாத்த முடியும். நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. எஸ்தர் ராஜ்யத்தை பார்க்கும்போது தேசத்தை அழிக்கணும்னு நினைச்ச ஒரு தவறான ஒரு காரியத்தை, ஒரு சூழ்ச்சி வந்துச்சு, அதை மாற்றி போட்டார்கள். அதுக்கு என்ன காரணம்? ஜெபம், உபவாசம், குடும்ப ஜெபம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைய, குடும்ப ஜெபம் இல்லாத ஒரு குடும்பம் அது முறிவை ஏற்படுத்துகிற ஒரு காரியமா இருக்கும். எங்க போயிட்டு எங்க வந்தாலும் கணவன் மனைவி கை கோர்த்து ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளோடு வந்து சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் இந்த குடும்ப ஜெபம் என்பது விருத்தி அடைய செய்வார், ஆசீர்வதிப்பார். அந்த முறிவான காரியங்கள், குடும்ப முறிவான காரியங்கள் ஏற்படுகிற காரியங்களாம் அது விலகி போயிடும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க செய்வது ஒரே காரியம், தேவ சமூகத்தை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுங்க, கணவன் மனைவி சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. தேர்ட் பர்சன்ஸை நீங்க உள்ள அலோவ் பண்ணாதீங்க. ஆண்டவர் தான் மெயின் பர்சன் ஃபர்ஸ்ட், அவர் தான். ரெண்டாவது கணவன் மனைவி தான், அதுக்கப்புறம் பெற்றோர்கள். அந்த யாருமே சரி உள்ள அந்த ஃபேமிலி கணவன் மனைவிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு பிசாசானவன் வஞ்சிக்கவனா இருக்கிறான். அது எப்படி எந்த ரூபத்திலயும் வருவான். ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம ஜெபிக்கலாம்.
ஆமென்.
ஆண்டவர் கொடுத்த கிஃப்டை நீங்க தயவு செய்து உடைச்சிடாதீங்க, சரிங்களா? நம்ம எப்படி உலக பிரமாதம் கிஃப்ட் கொடுக்கும்போது நம்ம பத்திரமா பாதுகாக்கிறோமோ, கணவன் உங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு பரிசு, மனைவிக்கு ஆஹ் தேவன் கொடுத்த பரிசு. சோ கணவனுக்கும் மனைவிக்கும் ஆண்டவர் ஒருவர் ஒருவர் பரிசாக கொடுத்திருக்கிறார். ஆகவே யாரும் யாரையும் நீங்க தாழ்த்தி பேசாதீங்க, மட்டம் தட்டி பேசாதீங்க. அன்பா இருங்க, ஆதரவா இருங்க, அரவணைப்பா இருங்க, அஃபெக்ஷனா இருங்க, ஆஹ் எல்லா விதத்திலும் சரி. சோ கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.
ஆமென்.
நாம் ஜெபித்து முடிக்கலாம். பாஸ்டர் ஜெபிக்க முடியாது.
ஆமென். கர்த்தர் நல்லவர். இரண்டு பேருக்கும் கர்த்தர் கொடுத்த பரிசு உங்களுடைய பிள்ளைகள். ஆமென்.
ஆமென்.
ஆமென். அப்ப அந்த பிள்ளைகளை நீங்கள் என்ன பண்ண, நீங்க நடக்கவே உங்களோட உங்களை பார்த்துதான் இந்த பிள்ளைகள் வளரும். அப்ப நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ் எல்லாவற்றிலும் உங்களுடைய நடக்கையிலும் உங்களுடைய பார்வையிலும் உங்களுடைய செயலிலும் உங்களுடைய வார்த்தைகளும் நீங்க இருக்கும்போது உங்கள் பிள்ளைகள் அப்படியாய் கற்றுக்கொள்வது தேவனுடைய பாதத்தை வளருவார்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட ஜெபிக்கலாம். கண்களை மூடி. நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில கூட கர்த்தாவே ஆண்டவரே, இந்த கம்பேஷன் ஃபேமிலி சேனல் வழியாக கர்த்தாவே இல்லறம் இறைவனின் பரிசு என்பதை கர்த்தாவே புதன் தோறும் கர்த்தா நடக்குது தானே.
Yes.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு நபர்களையும் நீர் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறப்பா.
Yes.
இந்த நாளிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலே கர்த்தாவே ஆண்டவரே அப்பா பிரச்சனைகள்னாலும் போராட்டங்கள்னாலும் நிம்மதி இல்லாமல் குடும்பத்துல கர்த்தாவே ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் என் தேவன் தாமே ஆண்டவரே நீர் கர்த்தாவே அந்த குடும்பத்துல சென்று அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம் அப்பா.
Jesus. Amen.
ஆண்டவரே அந்த குடும்பத்துல காணப்படுகிற எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க.
Yes.
கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பா. தகப்பனே அப்படியா நீ செய்வீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
Amen.
ஆண்டவரே இந்த நாள் இந்த சேனலை ஆசீர்வதிப்பீராக, நடத்துகிறவரை ஆசீர்வதிக்கிறாங்க, அபரிமிதமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே.
Yes. Yes. Amen.
இந்த நிகழ்ச்சி பல ஆயிரங்களுக்கு சென்றடைந்து ஆண்டவரே இதுல கத்த இதுல கத்த ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் கர்த்தாவே பயனடைம்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Yes. ஜெபிக்கிறோம்.
தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. பெரிய காரியத்தை செய்து உம் திருநாமத்தை மகிமைப்படுத்த ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்க ஜீவனுள்ள பிதாவே.
ஆமென். ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு புதன்கிழமை சரியாக ஏழு மணிக்கு இல்லறம் இறைவனின் பரிசு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அஹ் உங்களுக்காக Compassion Family Channel தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். சோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, காப்பாராக. தேவ சமாதானம், தேவ சந்தோஷம், தேவனுடைய ஆளுகை உங்கள் குடும்பங்களே உண்டாகட்டும். God bless you. God bless you. Praise.